விட்டு கொடுப்புக்கு நன்றி.
அதை குழப்பக்கூடாது.
சரி, ஆ இல்லை, அது மூவர் தானே, எடுத்துக்கொள்ளாம. நன்றி நன்றி, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நகுலவதி தில்லைத்தேவன், லண்டனில் இருந்து. பொருட்சொல் எண்ணூற்றி இருபத்தி மூன்றாவது வேர். வேர் வேர் வந்து சில மரங்களின் வேர் வந்து வாசமாக இருக்கும். அது பல வேர்கள் வந்து மூலிகையாக, மருந்துக்கு மூலிகையாக அதனை ப பயன்படுத்துவார்கள். ஒரு மரத்துக்கு தா மரத்தை தாங்கி பிடிப்பது வந்து வேர். வேர் நல்ல முறையில் கீழே விரிவடைந்து கொண்டு போனால் மரம் அழகாக வளரும். வேர் இல்லாமல் மரம் இல்லை. அதே போல தந்தை தாய் தந்தையர் இல்லாமல் பிள்ளைகள் இல்லை என்று சொல்லுவார்கள். இதில் அகராதி சொல்லாக காரணம், சினம், மூலம், வேர்வை, வெற்றி வேர் என்ற ஒரு வேர் இருக்கு. அது கழுவி போட்டு அதை தண்ணியில் ஊற வைத்து குடித்தால் வந்து எங்களது உடம்புக்கு நல்லது என்று சொல்வார்கள். அதனுடைய வேர் வந்து வாசமாக இருக்கும். திப்பிலி என்பதும் ஒரு மருந்து வகையான மூலிகை தான். சில மரத்தின் வேர், மரம், கிளைகள் எல்லாமே எமக்கு மர மனிதருக்கு பிரியோசனமானது. அதாவது சாப்பிடக்கூடியதாக இருக்கும். அதில் நிறைந்த சத்துக்கள் இருக்கும். கருவேப்பிலை ம மரத்தின் சகலதும் எமக்கு பிரியோசனப்படும். அதே போல் பல மரங்களின் பல மரங்களின் வேர், இலை, தண்டு எல்லாமே எங்களுக்கு பிரியோசனமாக இருக்கும். காரணம் இல்லாமல் காரியம் இல்லை என்று சொல்லுவார்கள். சிலர் வந்து தமது காரியத்துக்காக சிலருடன் பழகுவார்கள். அந்த காரியம் முடிந்தவுடன் அவர்களை புறக்கணித்து சென்று விடுவார்கள்.
கலட்டி விடுவார்கள்.
சினம் என்பது ஒரு பெரிய நெருப்பு போன்றது. அந்த கோபம் என்று சொல்லுவார்கள் மறுபக்கம். அதனை அடக்கினால் நாம் வாழ்வில் நல்லவர்களாக அல்லது எமது நாம் நோயற்றவர்களாக வாழலாம். வேர்வை வெளியே போகும். அது அந்த வேர்வை வந்து வெளியே போகாமல் தான் பலருக்கு உடம்பு வந்து பெருத்து கொண்டு போகிறோம் என்று சொல்லுவார்கள். நெத்தி வேர்வை சிந்த நாங்கள் வேலை செய்ய வேண்டும், நடக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.
இனிய காலை உற்சாக வணக்கம். கலைவாணி மோகனுக்கு, nadamohan அவர்களுக்கு இணைத்து பாமுகம் ஜெயமந்தி தியானடேசன். இன்றைய பாமுக பொறிச்சொல் புதன்கிழமைக்குரியது. எனது இலக்கம் மூவாயிரத்தி எழுபத்தி எட்டாவது ஆக்கமாகும். குஞ்சம் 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 குஞ்சம்.
வாணி இது இல்ல, இது இல்ல.
பெண்களின் சீலைகளின் தொங்கல்களில் குஞ்சம் கட்டி அழகு அழகாக கட்டி அழகாக
அப்பண்டா உங்களுடைய காணமே.
ஐயோ அனுப்பினானே வாணி.
பாவிப்பார்கள். குஞ்சம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. தொங்கியம் கொண்டு இருக்கும் இந்த சாரிகளில் பின்னுக்கு குஞ்சம் தொங்குறது.
எல்லாரும் தாரனப்ப.
மற்ற குஞ்சம் கொஞ் குஞ்சமாக அது இல்லை பெண்கள் தான் அதிகம் கொஞ்சம்.
பாருங்க பாருங்க பாருங்க. சரியா, அது தே பாருங்க, பார்க்குறேன், இன்னொரு தரம் பார்க்குறேன். ஏழாம் தேதி என்ன?
ஆ
பதினொன்று ரெண்டாயிரத்தி நாலு. இல்லை இல்லை, அப்படி என்ன எங்கே போட்டது?
ம் இந்த
முப்பத்த இல்லை, தாருங்கள் அப்படின்னு தாருங்கள்.
சரி, நான் தாரேன்.
சரி,
இனிய காலை உற்சாக வணக்கம் கலைவாணி மோகனுக்கு nadamohan அவர்களுக்கு அனைத்து பாமுகம். இன்றைய பாமுக பொருட்சொல் வியாழக்கிழமைக்குரியது மூவாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாவது ஆக்கமாகும். வேர் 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 மரங்களுக்கு ஆணி வேராக மூல காரணமாக இருக்கின்றது. அதிலிருந்தான் மற்ற வேர்கள் படர்ந்து வளர்கின்றன. மூல காரணம் என்ற ஒரு பதம் இருக்குது, ஆணி வேர் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. வேர் வேர் விவசாயி வேர்வை சிந்தித்தான் நமக்கு அரிசி தருகின்றான். வேர்வை என்ற ஒரு பதம் இருக்கின்றது. வேர் வேர் பெரும் நோய்களுக்கு முதற் காரணமாக தடிமல் காய்ச்சல் வருவதுண்டு. காரணம் என்ற ஒரு பதம் இருக்கின்றது. வேர் வேர் வாழ்க்கையில் தினமும் சினம் கொள்வர்கள் ஒரு வாழ்க்கையிலே மிகவும் துன்பப்படுவார்கள். சினம் என்று கோபம் என்று ஒரு பதம் இருக்கின்றது. வேர் வேர் வேர்க்கடை நிலத்தின் கீழ்தான் வளர்ந்து நல்ல பலனை தரும் வேர்க்கடலை என்று ஒரு பதம் இருக்கின்றது. வேர் வேர் வேர்க்கொம்பு மக்கு நாளாந்தம் சமையலுக்கு நோயலுக்கு மருந்தாக உதவுகின்றது. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஆ நியூஸ் பேசுகிறேன்.
இனிய காலை உற்சாக வணக்கம் வாணி. பாமுக உறவுகளுக்கும் திருநடாமோகன் அவர்களுக்கும் என்னுடைய அன்பான காலை வணக்கம்.
வணக்கம்.
பாமுக பொறிச்சொல் என்று வேர் வேர் என்னுடைய வேர் என்று தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காவது வேர். இது இந்த மரம் செடி கொடிகளில் வேர், மற்றது வேர் வேர் என்ற சொல்லை குறிக்கின்றது. வேர் என்பது மரங்கள் தாவரங்களின் ஒரு உறுப்பு. இது ஒரு நிலத்து இது நிலத்துக்குள் காணப்படும் ஒரு பகுதி. ஆணிவேரின் பகுதியில் கேரட், பீட்ரூட் போன்ற தாவரங்கள் வளர்கின்றன. பக்க வேரில் உணவு சேர்க்கும் தாவரங்களாக மரவள்ளி, வற்றாழை கிழங்குகள் வளர்கின்றன என்று சொல்லப்படுகின்றது. அடுத்ததாக ஆலமரம் போன்ற மரங்களிலும் சில கொடிகளிலும் மண்ணுக்கு மேலாகவும் சில சிலது பிற செடி கொடிகளை பற்றியும் இருக்கும். இதனை விழுது என்று சொல்லுகின்றோம் நாங்கள்.
ம்
சில மரங்களின் வேர்கள் மருத்துவ குணமும் கொண்டது. அடுத்தது வேர்வை. வியர்வை உழைப்பின் போது அல்லது வெயில் போன்ற சூட்டினால் உடலில் இருந்து தோல் வழியாக வெளிவரும் உவர்ப்பு நீர். நெற்றி வேர்வை நிலத்தில் சிந்த பாடுபட்டு உழைப்போர். தடிமல் வந்தால் அநேகரிடம் வேர் பிடித்த பிடித்த பழக்கம், வேர் பிடிப்பதுன்னு சொல்வார்கள். அது வேர் பிடித்தோம் என்று சொல் வேர் பிடிப்பது என்று சொல்வார்கள்.
வேறு பிடிக்கிறது என்று வேறு. ஆ
இதை இவ்வளவுதான் அந்த வேர். வேரில் அவ்வளவு சொற்கள் இல்லை. வேர்
நன்றி. வேர் பிடிக்கிறதா வேது பிடிக்கிறதா? வேது என்னன்னு சொல்லுவார்கள்.
வேர் வேர் என்றுதான்
வேது என்றால் சொல்றது வேது பிடிக்கிறது.
வேது.
வேர் என்றுதான் சொல்றது. வேர் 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 பிடித்தது.
ஆஹ் தெரியல தெரியல. நானும் சொல்லவாணி வேர்.
ஆ தாருங்க. ஆ
ஆ, மரத்துக்குள் பக்க வேர், ஆணி வேர் என்று அஹ், பல வேர்களை கூறுவார்கள். அடுத்தது வேர், ஒரு வேரிலிருந்து தான் மரங்கள் அஹ், நிறைந்து நிற்கும். அந்த வேர் அஹ், நிறைவாக நின்றால் மரம் அதற்கு பலன் கொடுக்கும். உம் இந்த ரெண்டு பேரும் தான் மணி என தெரியும்.
ஆ, நன்றி நன்றி.
ஆனா வி- வியர்வை, மன்னிக்க வேணும் மணி, வியர்வையே வேர் என்று சொல்றதாக சொல்லுகிறார்கள்.
வேர்வைதான்
அப்படியே
ரெண்டு இருக்காமே.
வேர்வை அப்படித்தான் இருக்குது, அது இருக்குது.
ஆ சரி சரி, அறிந்து
ம்.
வேர்வைதான், வேர்வையிலிருந்து வந்ததுதான் வியர்வைன்னு சொல்லுகிறார்கள்.
கொண்டதில் மகிழ்ச்சி.
வேர்வை
வேர் என்று வேர்வை வேர்வை என்று தானே
வேர்வை வியர்வை. ஆ.
வேர்வை வியர்வை ரெண்டும் ஒன்றுதான்.
கதைக்கிறது. வேர்வை என்று, வியர்வை என்று இல்லை, நாங்க வேர்வை என்று தான் கதைக்கிறது.
வேர்க்கிறதுக்கு தான் சொல்றோம்.
நான்
வேர்க்கிறதுதான் நாங்க வடமொழி
ஆ சரி சரி.
எழுதக்க வியர்வை தான் வரும்.
ஆம் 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 ஆம்
எழுத்துல வியர்வை, நாங்கள் பேச்சு தமிழில் வேர்வைன்னு சொல்கிறோம்.
ரெண்டும் ஒன்றுதான்.
ஆம் ஆம்.
வேர்வை வியர்வை. உம்
ம் அறிந்ததுல மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். நன்னாரி வேற ஒருத்தரும் சொல்ல இல்லையே.
அதானே டீ போட்டு குடிக்கிறது நன்னாரி வேர் மறந்தாச்சு.
நன்னாரி வேர்
வேருண்டா
ம் ம்
நன்னாரி வேர், அதுதான் மருத்துவ குணங்கள் கொண்டது நன்னாரி வேர்.
வாணி எல்லாம் அடங்குது வேருக்குள்ள. நன்னாரி வேரும் சரிதான், வேருக்குள்ள தானே அடங்குது.
இல்லை, வேருக்குள்ள அடங்கு தானே. வேறு பேர் எல்லாம் சொன்ன நீங்கள் இந்த பேரை சொல்லலையேன்னு கவலை வந்துட்டு எனக்கு. பாவம் தானே அது, கவலைப்படுமல்லோ நன்னாரி வேற.
நன்னாரி வேர் உண்மைதான்.
ம்.
சரி, நன்றி. ஆ, நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
ஜெயமலர் அவர்கள் வணக்கம். வாங்க.
இனிய வணக்கம் அனைவருக்கும். இப்பொழுதுதான் போட்டேன், வேறு தான் வந்து கொண்டிருக்குது.
வணக்கம்.
அஹ் வியர்வைண்டா வேர், அது அந்த வியர்வை கலன்னா அந்த வேருக்குள்ள தான் வருது உள்ளுக்கு, அந்த ஓட்டையில் தானே அது வேற தானே, அதான் அந்த வியர்வைண்டு வந்தது.
ஆமா.
ம்.
அந்த வியர்வைக்குள்ள அந்த வே- இந்த கலனுக்குள்ள இருந்து வாரபடியா அந்த வியர்வை அந்த சின்னம் ஒரு அர்த்தம் இருக்குது.
ம்
கோபம்,
ஓ, சொன்னார்களா?
ஓ, கோபம் ஒரு அடிப்படை அடிப்படை என்ன கிடக்குது, அடிப்படை காரணங்கள் அதுக்கும் வியர்வை இருக்குது.
ம் ம்.
வேற ஆலம்பேரே மிருதம் சொல்லல, அது மேலேருந்து வர வர வேர்.
அதானே முக்கியமான வேர் ஆலம் வேர்.
அது விழுது விழுதுன்னு சொன்னாலும் அது ஒரு வேர் தானே, அது
ம் ம் ம்.
ஆ, இல்லை, விழு
ஆமா.
கீழே வந்து ஊன்றதானே.
விழுதுகள் என்று சொல்லியிருந்தார்கள்.
ம் ம்
அது மேலேருந்து
விழுதண்டுதான் விழுது விழுதண்டு விழுதண்டு தான் அதை கதைக்கிறது.
நான் சொல்லி இருந்தேன் தானே அது ஆலம்பு.
நான் அதை நினைச்சேன்னா அப்புறம் விழுதுதானே என்று விட்டுட்டேன்.
இல்லை, மேலேருந்து வாரது விழுது.
விழுதுண்டா அது கீழே வந்து அது வேற ஊன்றும்.
வேர் நிலத்துக்குள்ளதானே இருக்கும், விழுது
அது
நிலம் கீழே தானே வேர், மேலே விழுது இல்லை.
வேறு. ஆ, விழுது வராது.
விழுதுண்டாலும் அது வந்து அந்த நிலத்துல ஊன்றுறதானே சில சிலது.
ஆ, ஊண்டி சில நேரம் வேறு. ஓ, வேறும் தொங்குறது தான்.
ஆஹ் அப்படியே வேற மாதிரி
அது நெடுந்தீவில
ஆமாம்.
அது வேர் மாதிரி தானே அது.
இருக்கு வாணியக்கா, நெடுந்தீவில இருக்கு வேர்ல. அதுல விழுகிற விழுதுலதான் அந்த ஆலமரம் ஒன்று நிக்குது நினைக்க
ஆ, அது நிற்குது
வேர்.
ஜெயந்திக்கு தெரியும்.
வேர்ல.
ஆம் ஆமா
ஆமாம். ம். நன்றி. தர்ஜினி பக்கம் எதுவும் இருக்கா?
ஆம் உற்சாகமான வணக்கம் எல்லோருக்கும்.
வணக்கம்.
அந்த வேர்க்கொம்பு என்றதை இணைச்சு கொண்டது வாணிகருக்கு தவற விட்டுட்டு வேர்க்கொம்பு என்று சொல்லுவார்கள்
அது
ஜெயா நடசன் அவர்கள்
இஞ்சி கான்.
சொல்லிட்டு நான் எழுதினேன்.
பேசு ஜெயா நடசன் அவர்கள் பேசுவார் இப்போ.
ஆம், நன்றி நன்றி. அது மாதிரி சாரணை, அதுக்கும் ஒரு வேர் மாதிரி தான் இருக்கும். சாரணை கிழங்கு என்று சொல்லுவீனா, ஆனா சாரணை கிழங்குன்னு சொல்றது வேர் மாதிரி தான் அது இந்த தோற்றம்.
இப்ப கச்சானையும் வேர் கடலைன்னு தானே சொல்றது.
வேர்க்கடலை அதே மாதிரி அது ரெண்டும் தான் இருந்தது வணக்கம்.
ஆமா. ம்.
மற்றவை எல்லாம் அறிந்ததுதான்.
நன்றி, வணக்கம்.
நன்றி நன்றி.
சக்தி பேசுங்கள்.
நன்றி.
ஓம்.
வணக்கம்.
வணக்கம்.
சக்தி சுனி சங்கர். அந்த வேர் என்று சொல்லும் பொழுது எங்கள் உடம்பிலே பல் வேர் இருக்கிறது இருக்கிறது பல்லுக்கு வேர் இருக்கிறது என்று சொல்லி படிச்சிருக்கிறோம். பல் வேர் மற்றும் தலை மயிர், தலை மயிர் வேர்,
பல்வேறு தானோ.
ஏ ஆ ம்.
மயிர் ஆஹ் எங்க உடம்புலையும் இருக்கு என்று சொல்லி விடைபெறுகிறேன்.
நன்றி நன்றி.
நன்றி.
மிக்க நன்றி. வணக்கம். நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாமுக பொருட்சொல் ஆன வீர் வீர். நன்றி, வணக்கம்.